Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 30. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 தீமோத்தேயு 1:3. நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் ஜெபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண வாஞ்சையாயிருந்து. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுல் அப்போஸ்தலர் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்திலே தீமோத்தேயுவை பற்றி அவர் நினைத்து வேண்டிக் கொண்டதை நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இதில் 4 முக்கியமான காரியங்கள் காணப்படுகின்றன. இந்த 4 காரியங்கள் என்னென்ன? முதலாவது, இரவும் பகலும் இடைவிடாமல் ஜெபிப்பது. இரண்டாவது, அவரை நினைத்து கண்ணீரை ஞாபகம் பண்ணுவது. மூன்றாவது, சந்தோஷத்தால் நிறைய செய்வது. நான்காவது, அவரை காண வாஞ்சையாயிருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் நமது ஜெபங்களில் நமக்கு அருமையானவர்கள், நம் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் என்று பெயர் சொல்லி ஜெபிக்கும் பொழுது இந்த 4 முக்கியமான காரியங்களை நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்காக இரவும் பகலும் இடைவிடாமல் நினைத்து ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கண்ணீரை ஞாபகம் வைத்து அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி அவர்களுக்காக மன்றாட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களை நேரில் காண வாஞ்சையாய் இருக்கின்ற பொழுது கர்த்தர் அந்த தூய திரு சித்தத்தின்படி அவர் இணைத்து காண கிருபை செய்வார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம் வாழ்விலே நாமும் பெற்று பிறருக்காக ஜெபித்து இந்த ஜெபங்களிலே அவர்களை நினைத்து கண்ணீரோடு காணப்படுகின்ற சகோதர சகோதரிகளின் கண்ணீர் துடைக்கப்படவும், அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறவும், அவர்களை நேரிலே காண வாஞ்சையாய் இருக்கவும் நாம் பிரயாசப்படுவோம். அப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய ஆத்தும ஈடேற்றத்திற்கென்றும் பரலோக ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கென்றும் கர்த்தரின் நாம மகிமைக்கென்றும் நாம் செய்கின்ற ஒவ்வொரு ஆன்மீக செயல்களும் ஆசீர்வாதங்களை நமக்கும் பிறருக்கும் கொண்டு வரும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆன்மீக காரியங்களை நம் வாழ்விலே கடைபிடிக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பத்தின் மூலமாய் நாங்கள் பிறருக்காக 4 நிலைகளிலே ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதற்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. விசேஷமாக நாங்கள் யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களுக்காக இரவும் பகலும் நாங்கள் இடைவிடாமல் அவர்களை நினைத்து ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக அவர்களுடைய கண்ணீரை ஞாபகப்படுத்தி அந்த கண்ணீருக்காக ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி நாங்கள் ஜெபிக்க வேண்டும். இறுதியாக அவர்களை நாங்கள் நேரிலே காண வாஞ்சையாய் இருக்கும் பொழுது இவைகளை எங்கள் வாழ்விலே நீர் ஆசீர்வாதமாய் தருவீர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் காத்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள்தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியை பெருக செய்வீராக. உம்முடைய தயவுள்ள சித்தம் எங்கள் வாழ்விலே நிறைவேற எங்களை தாழ்த்தி எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.